எல்லாத்துக்கும் வணக்கமுங்க. நல்லா இருக்கிறீங்களா? நாங்கள் கோயம்புத்தூர் பேசுறேனுங்க. என்றாவது அம்மனி எங்கேயும் வேகமாக போயிட்டு இருக்கிற மாதிரி தான் நினைக்கிறீங்க. ஆனுங்கண்ணே, நானும் என்ற வண்ணாடியுமே ஒரு சோழியாக கோத்தகிரி போயிட்டு இருக்கிறோமுங்க. அங்கே ஒரு எங்கள் ஊர்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு வெடிகாத்தால ஒரு மூன்றரை மணிக்கு வண்டி எடுத்தோமுங்க. ஒரு ஆறே காலுக்கெல்லாம் கோத்தகிரி வந்து சேர்ந்துட்டோமுங்க. ஆனுங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து சரியான குளிராக இருக்குதுங்க. நாம குளிர்னாவே கொஞ்சம் ஐஸ் கட்டியாட்டு விரைக்குமுங்க. அப்புறம் என்ன பண்ணுறது, கால் தரையில் வச்சா சிலு சிலு சிலுங்குதுங்கண்ணே. செருப்பு கழட்டி விட முடியலைங்க, அத்தனை நாளாக குளிராக இருக்குது. நம்ம நம்ம ஊர் குளிரே நான் தாங்க மாட்டேன். இதில் கோத்தகிரி குளிர் சொல்லவா வேணும். அது இது ஏதோ கம்மிங்கிறாங்க, இது வெய்ய காலங்கிறாங்க. இதே குளிர் காலத்தில் போயிருந்தா அனிமா விரைச்சி போயிருப்பேன்னு நினைக்கிறேன். என்ன சொல்கிறீங்க நீங்களே? ஆ வாருங்க, இங்கே கோத்தகிரி ஆறே வீட்டுக்கு வந்துக்குன்னு பார்த்தீங்கன்னா எங்கள் அண்ணி வீடு இங்கே ஒன்று இருக்குதுங்க கோத்தகிரியில். அங்கே இருந்தால் சரி நமக்கு அப்படியே வியூ பாயிண்ட் கிடச்சிதுன்னு சொல்லிட்டு எல்லாம் வீடியோ எடுத்து போட்டுக்கிறனுங்க. நல்லா இருக்குதுங்களா? இங்கெல்லாம் வெஜிடபிள்ஸ் எல்லாம் நிறைய கிடைக்குங்களாம்மா. எங்கள் அண்ணிங்கெல்லாம் நிறைய போட்டுக்கிறாங்க. பாருங்க, அந்த மலை அடிவார சுற்றியுமே இங்கே பார்த்தீங்கன்னா பாறை பாறையாக இருக்குது. எல்லா பக்கமும் காய்கறி போட்டு வச்சுக்கிறாங்க. ஃப்ரெஷ்ஷாக இருக்குதுங்க. ஆனால் காய்ங்களாம் தொட்டாலே ஐசாட்டக்குது போங்க, அவ்வளோ அருமையாக இருக்குது. ஆனால் காலையிலேயே சரியான கூதல். சரி நம்ம அப்படியே அன்னிக்காட்டுக்கு போயிட்டு வரலான்ட்டு அப்படியே வந்தோமுங்க. வாருங்க, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைனீஸ் கோஸுங்களாமா போட்டு வச்சுக்கிறாங்க, முட்டைக்கோசு. அந்தால பார்த்தீங்கன்னா கேரட்டெல்லாம் கொஞ்சம் போட்டிருந்தாங்க. இது ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா பாருங்க, இந்த பக்கம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் கோஸ் தானுங்க. இந்த கோட்லேருந்து அந்த ஓட்டு வரைக்கும் கோஸ் தான் போட்டுக்கிறாங்க. இன்னும் கொஞ்சம் தூரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பாருங்க, இந்த பக்கம் இங்கே பார்த்தீங்கன்னா எல்லாம் கேரட் போட்டு வச்சுக்கிறாங்க. எல்லாம் அப்படி அப்படி நிறைய நிறைய கொச கொசன்னு போட்டு வச்சுக்கிறாங்க. இதெல்லாம் இன்னும் வேலைக்குதுங்களாமா. ஆனுங்க, ஃபுல்லாகவே இந்த பக்கம் அந்த பக்கம் எல்லாம் வெஜிடபிள்ஸ் தானுங்க. பாருங்க, அந்த ஓட்டிலேருந்து இந்த ஓட்டு வரைக்கும் எல்லாம் போட்டு வச்சுக்கிறாங்க. அப்புறம் பார்த்துக்கிட்டிங்கன்னா தண்ணி அங்கங்கே ஸ்ப்ளிங்கர் தான் விட்டு வச்சுக்கிறாங்க. நம்ம ஆட்டில் எப்படி தோட்டத்தில் விட்டுக்கும் இல்லைங்க, அந்த மாதிரி இங்கேயும் ஸ்ப்ரிங் ஸ்ப்ளிங்கர் மாட்டி எல்லாம் தண்ணி விட்டுக்கிறாங்க. கோஸெல்லாம் அருமையாக இருக்குதுங்க. நல்லா சைனீஸ் கோஸ் இன்னும் நாளாகும்னாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் ஃபுல்லாகவே கூதல் ரொம்ப அதிகமாக இருக்குதுங்க. நான் வேற சொட்டரை எடுத்துகிட்டு போனால் சொட்டரை கொண்டு போய் காருக்குள்ளே வச்சுட்டு வந்துட்டுங்கண்ணே. என்ன பண்ணுறதுங்க? அப்புறம் குளிர் தாங்க முடியல. சரி வாங்கன்ட்டு அப்புறம் எங்கள் அண்ணனும் அண்ணியும் சேர்ந்து அங்கே அது ஏதோ வெள்ளரிக்காயாட்டம் அந்த காய் பேர் என்னமோ சொன்னாங்க, ஆனால் எனக்கு மறந்து போச்சுங்க. உங்களுக்கு யாருக்கா இந்த காய் என்ன காயின்னு தெரிஞ்சுதுன்னா கொஞ்சம் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. ஆனால் பார்த்தா வெள்ளரிக்காயாட்டவே இருக்குதுங்க. ஆனால் அது வெள்ளரிக்காய் இல்லைங்களாம்மா. பாருங்க, என்ற வண்ணாடி இங்கே நிப்பாப்புல. இது பாருங்க, என்ற எங்கள் அண்ணி நிற்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா எங்கள் அண்ணன் பாருங்க காய் உரிச்சிட்டு இருக்கிறாப்புல. அப்புறம் இதை பாருங்க, இந்த காய் தான் ஆ வெறும் தலையாக தான் தெரியுதுங்க. ஆனால் இதுக்குள்ளே நிறைய காய் இருக்குதுங்கண்ணே. நமக்கு அது என்ன காயின்னு தெரியல. ஆனால் நான் ஏதோ வெள்ளரிக்காயின்னு தான் நினச்சிட்டு இருந்தேன். அவங்க அதுக்கு என்னமோ சுக்குடிக்காயா அப்படின்னு என்னமோ சொன்னாங்க. சரி உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சுதுன்னா மறக்காம அது என்ன காயின்னு சொல்லி போடுங்க கமெண்ட் பாக்ஸில். நாங்கள் வந்துக்கிறனோன்னே எங்கள் அண்ணனுக்கும் அண்ணிக்கும் கை நிற்கல கால் நிற்கல, ஒரே ஓட்டம் தானுங்க. போய் அங்கே காய் பொறிக்கும் இங்கே காய் பொறிக்கும். நாங்கள் கோயம்புத்தூர்லேருந்து போனோம் இல்லைங்க. அதனால அங்கிருந்தெல்லாம் காய்ங்கெல்லாம் கொஞ்சம் எல்லாம் எடுத்து கொடுத்துட்டாங்க. நல்லா இருந்துச்சுங்க. ஆனால் ஃப்ரெஷ்ஷாக இருந்ததுங்க. பாருங்க, இதுக்குள்ளே எல்லாம் காய் தாங்க நிறைஞ்சு கிடக்குது. பார்த்தா செடி செடியே தலை தலையே தெரியும். அந்த அதுக்குள்ளே இருக்குதுங்க காய்ங்கெல்லாம். அந்தால அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதுலேருந்து பொரிச்சு எடுத்துட்டு அண்ணன் நல்லா கூடையில் ஓட்டு கொடுத்தாப்புல. என்ன இதுக்கு அடிக்கொருக்க மருந்து அடிச்சுக்கிட்டே இருக்குன்னாங்க. ஆனால் காய் நல்லா பார்த்து தொலா விட்டோம்னா இந்த காய் வந்து டெய்லியுமே பொறிக்கணுங்களாமா. எங்கே ஒரு நாள் விட்டு ஒரு நாள் விட்டாலுமே காய் முத்தி போயிருங்களாமா, எல்லாம் வீணாக போயிருந்தாங்க. அப்புறம் என்ன பண்ணுறதுங்க, ஆள் இருந்துக்கிட்டே இருக்கணுமாச்சு, வேலையும் செஞ்சுட்டே இருக்கணுமாச்சு. பாருங்க எங்கள் அண்ணன் பொறிக்கிறாப்பிள்ளைங்க, எல்லா காயும் பொறிச்சிட்டு இருக்கிறாப்பிள்ளைங்க. சரி அது அப்புறம் இங்கே பொறிச்சு போட்டு நான் ஆளுங்க வேறு வேலைக்கு வந்துட்டு இருக்கிறேங்கனாங்க. அங்கெல்லாம் வேலை பார்த்தீங்கன்னா இருந்துக்கிட்டே இருக்குதுங்க. காட்டுல இப்போ நம்ம காட்டுல நம்ம வெள்ளாம போட்டோம்னா சரி இன்னைக்கு அப்புறம் நான் அடுத்த வாரம் காய் பொறிக்கணும், அப்புறம் அதுக்கு அடுத்த வாரம் காய் பொறிக்கணும் அப்படி விட்டுருவோம். ஆனால் அங்கே அப்படி இல்லைங்க, டெய்லியும் வேலை இருந்துகிட்டே தான் இருக்குதுங்க. ஏன்னா அண்ணன் கொஞ்சம் உருளைக்கிழங்கு, கேரட்டு, அப்புறம் இது என்னமோ ப்ரொக்கோலி அதெல்லாம் போட்டிருந்தாங்க. அதனால பாருங்க அந்த காய் இப்போ காமிப்பாங்க. உங்களுக்கு யாருக்காவது அந்த காயோட பேர் தெரிஞ்சதுன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. எனக்கு அந்த காய் பேர் பாருங்க அன்னைக்கு காமிக்கிறாங்க பார்த்தீங்களா, பார்த்தா வெள்ளரிக்காய் அட்டக்குதுங்களா. ஆனால் இது வெள்ளரிக்காய் இல்லைங்களாமா. இது என்னமோ ஒரு காய் சொன்னாங்க, எனக்கு மறந்து போச்சுங்கண்ணே. எங்கள் அண்ணி பேர் சொல்லிட்டு தான் இருந்தாப்புல, அது என்ன காயின்னு கொஞ்சம் காமிங்கன்னு பாருங்க காமிச்சதை காயெல்லாம் போட்டு கொடுத்துக்கிறாப்புலைங்க. அப்புறம் அண்ணன் சரி இன்னும் கொஞ்சம் அங்கே கடைக்கதான் கேட்டிருந்தாங்க, ஆர்டர் கேட்டிருந்தாங்களாமா, அதுக்கு மேலே பொறிச்சிட்டு இருக்கிறாப்புலைங்க. ஆனால் நம்ம ஊர் மாதிரிலாம் இல்லைங்க, இங்கே ரொம்ப கூதலுங்கண்ணே. எனக்கே ஒன்றும் முடியலிங்க. நான் சரி இவங்கெல்லாம் பொறிச்சிட்டு வரட்டே நம்ம அவர்த்தால நிற்கலான்னு. இதில் என்ன இன்னொரு கொடுமைங்கன்னா, காடு நம்ம காடாட்டம் சவனாக இருக்காதுங்க. எப்படி சொல்கிறதுன்னா நட்டு கூத்தலாக தான் இருக்குது. அப்படி கீழே பள்ளத்தில் இறங்குற மாதிரி தான் இருக்குது. மறுபடியும் ஏறணும், இறங்குறது கூட எப்படியோ தக்கி முக்கி இறங்கிடணும். ஏறும்போது பார்த்தீங்கன்னா நம்ம பழனிமலை முருகன் கோயில் ஏறின மாதிரியே ஒரு ஃபீலிங்க ஆனுங்க. அப்படியா அங்கே ஏற வேண்டியதாக இருக்குது. அப்படி ஏறக்குள்ள மூச்சு வாங்குதுங்கண்ணே. நாங்களுமே என்ற வண்ணாடி, அப்புறம் மச்சாண்டார் சம்சாரம், பெரிய மச்சாண்டார் சம்சாரங்க, அப்புறம் எங்கள் கொழுந்தியா வைய, நாங்கள் நாலு பேரும் போயிருந்தோங்க ஒரு சோழியா. அதானுங்க பாருங்க இதை கோசுங்க. இந்த கோஸ் பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் கோஸ் இல்லைங்க இது. இது என்னமோ எக்ஸ்போர்ட் குவாலிட்டிங்களாமா, சைனீஸ் கோஸுன்னு சொன்னாங்க. பார்த்தீங்களா கோஸ் ஒன்று எத்த பரமுக்குது பார்த்தீங்களா. எங்கள் அண்ணன் நல்லா எடுத்தெல்லாம் க்ளீன் பண்ணி எல்லாம் ரெடியாக வச்சுட்டு இருக்கிறாங்க. அதுவும் என்னமோ காய் வந்து பார்த்தீங்கன்னா அமுத்தி பார்த்தா கோஸ் வெட்டணுமாம்மா. காய் இப்படி அமுத்தும் போது பாருங்க, இப்போ எங்கள் அண்ணன் அமுத்தி காமிப்பார் பாருங்க. அப்படி அமுத்தும் போது பார்த்தீங்கன்னா காய் டைட்டாக இருக்கணுங்க. பாருங்க இது என்ற கொழுந்தியா பையங்க. அப்படி அம அண்ணா அமுத்தி பார்க்குறாரு பார்த்தீங்களா. அப்படி அமுத்தி பார்க்கும்போது காய் காய் நல்லா டைட்டாக இருந்தால் தான் அந்த காயை வெட்டி எடுக்கிறாங்க. அதுதான் அறுவடை கரெக்டான பக்குவங்களாமா. அதே கொஞ்சம் லூஸாக அப்படி அமுத்தோடனே பொலன்னு உள்ள போச்சுன்னா அது இன்னும் காய் ஆகலின்னு அர்த்தங்களாமா. எல்லாம் அறுத்து அறுத்து எல்லாம் பொட்டியில் போட்டு தக்காளி பொட்டியில் நாலு காய் தான் பிடிக்குங்களாட்டு இருக்குது. போட்டு போட்டு என்ன மேலே கொண்டு வர்றது ரொம்ப சிரமமாக இருக்குங்க. நம்ம சும்மா கீழே இறங்குறதுக்கே ரொம்ப சிரமப்பட்டோம். மேலே கொண்டு அது வெயிட் தூக்கிட்டு வரணுங்களா. மெயின் ரோடு கொண்டு வந்தால் தான் வண்டிங்களே வருங்க, லோடு ஏற்ற முடியுங்க. பாருங்க அங்கே கீழே பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு ரோடு ஏறி பார்த்தீங்களா இப்படி இது ஃபுல்லாகவே அதுக்கு அந்த வாரமும் க க உருளைக்கிழங்கெல்லாம் போட்டுக்கிறாங்க. அந்த பக்கமும் காடு இருக்குதுங்க. பாருங்க இந்த பக்கம் வந்து இங்கே பார்த்தீங்களா, இது என்னன்னு தெரியுதுங்களா?
அடா இந்த இது இல்லைங்க பாருங்க, இது அந்த செடி என்னன்னு தெரியுதுங்களா? எல்லாரும் காலிஃப்ளவர் நினச்சிக்குவீங்களோ? அது காலிஃப்ளவர் இல்லைங்க, என்னமோன்னு சொன்னாங்களே, நாட்டுக்கோழியா? ஆ இல்லைங்க இல்லைங்க, ப்ரொக்கோலிங்க. இது ப்ரொக்கோலிங்களாமாங்க. அது இன்னும் அறுவடைக்கு பக்குவம் ஆகலைங்களாமா, இப்போதான் பூ விட்டுக்குதுன்னாங்க. தெரியுதுங்களா? இந்த காலிஃப்ளவர் ஆட்டவே இருக்குங்க, பச்சை கலரில் தெரியுதுங்களா? பாருங்க, சின்னது இப்போதான் மொக்கு வந்து இப்போதான் பூ விரிஞ்சு பூ வந்துக்குதுங்க. இன்னும் கொஞ்சம் நாளாகணுன்னாப்புல. அப்புறம் பாருங்க, இந்த இருங்க இன்னும் நல்லா காமிக்கணும் இருங்க. ஒரு பெரிய பூவாக பார்த்து அங்கே எடுத்து உங்களுக்கு காமிக்கிறேன். எல்லாம் சொட்டு நீர் தான் போட்டுக்கிறாங்க எல்லா பக்கம். மேலே மோட்டர் திறந்து விட்டா போதுங்க, தண்ணி. பாருங்க பாருங்க, தெரியுதுங்களா? இது பாருங்க எதை சொடுக்குதுன்னு காய். இன்னும் பெருசாகுங்க இது, அப்படியே தெரியறதுக்காக உங்களுக்கு காமிச்சுங்க. இது ப்ரொக்கோலிங்களாமா. அப்படி இந்த காய்ங்கெல்லாம் பார்த்து கொஞ்சம் கொஞ்சம், அதாவது ஒரு ஏக்கரா அப்படியே பாதி பாதியாக போட்டுக்கிறாங்க. ஒரு பக்கம் ஒரு கோட்டில் பார்த்தா கோஸு, இன்னொரு கோட்டில் காலிஃப்ளவரு, அது ப்ரொக்கோலிங்க. அப்புறம் இன்னொரு கோட்டில் இன்னொரு கோட்டில் பார்த்தீங்கன்னா இந்த நூல் கோசுன்னு சொல்லுவாங்க இல்லைங்க, அந்த கத்திரிப்பூ கலரில் இருக்கும் இல்லைங்க நூல் கோசுங்க. பாருங்க, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மேராக்காய் போட்டுக்கிறாப்பிள்ளைங்க. அது நமக்காக தான் நம்ம பொறிச்சிட்டு இருக்கிறாப்பிள்ளைங்க. சரி, எல்லாம் ஊருக்கு கொண்டு ஓட்டுன்னு அண்ணன் நமக்காக பார்த்தீங்களா ஓடி ஓடி காய் பொறிச்சிட்டு இருக்கிறாப்பிள்ளைங்க. அவ்வளோ பாசங்க எங்கள் மேலே. பாருங்க, இதெல்லாமே மேரக்காய் தானுங்க. தெரியுதுங்களா? மேரக்காய் தானா? ஆ, மேரக்காய் தான் நினைக்கிறேனுங்க. சரிங்க, எப்படி எல்லாத்தையும் பார்த்தீங்களா, ரசிச்சிங்களா? நம்ம ஊர் காய்கறி எல்லாம் வாங்கிட்டு போகலாங்களா? சரி, எல்லாத்துக்கும் போயிட்டு வர்றேங்க. நாங்கள் கோயம்புத்தூர் அம்மணிங்க.